மனிதனுடைய முகமும் அந்த மனமும் அந்த பேச்சு திறன் பொருத்தம், இதுதான் நமக்கு முக்கியம். அதை விட்டு போட்டு நீ என்ன பொருத்தம் பார்த்தாலும் வேலைக்கு ஆக போகிறதில்ல. நான் பண்ணி கொடுக்குற வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒரு ஆறு மாதம் இல்லை ஆறு வருஷம் ஆனால் கூட சரி பின்னின்னு இருப்பாங்க. அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னுவாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு லாரி இல்லை மூணு லாரி கூட என்னால் கூட்டின்னு வர முடியும். அவ்வளோ நிரூபித்து அவ்வளோ மக்கள் வச்சுருக்கிறேன். சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து எல்லாமே.
கண்டிப்பா ஒருத்தவங்க வந்து திருமண வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வசியம் பண்றது அவசியமா?
எனக்கு தெரிஞ்சு மையானமே கோயில் தான். நீ கோயிலில் கும்பிட்றத மையானத்தில் போய் கும்பிட்டோன்னா இன்னும் நல்லா தரிசனம் கிடைக்கும்.
இப்ப அகோரி கலையரசன்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் பண்றவர் தானே. இப்ப அவருடைய குடும்பத்திலேயே அந்த மாதிரியான பிரச்சனை வரும்பொழுது, பண்ணி கொடுக்குறவங்க குடும்பத்திலேயே பிரச்சனைன்னும் பொழுது அவங்க கிட்ட நம்ம போய் பண்ணணுமாங்கிற எண்ணம் தானே மக்களுக்கு. Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட mandhrigar K Velusamy அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணும்பொழுது ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்றாங்க. எல்லா கடவுளையும் வேண்டிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் சரியா பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்றாங்க. ஆனாலும் அந்த கல்யாணம் வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு திருமணமா இருக்க மாட்டேங்குது. நிறைய கெட்ட விஷயங்கள் அதில் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன காரணம் சார்?
இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு நூறு கால் நூற்றம்பது கால் உலகம் முழுவதும் பார்த்தோன்னா இந்த திருமணம் ஆனவங்க இதே பிரச்சனை தான். இதே தான். யார் பாரு கல்யாணம் பண்ணால் ஒரு மாதத்தில் பிரச்சனை, ரெண்டு மாதத்தில் பிரச்சனை, மூணு மாதத்தில் ஜாதகம் பத்து பொருத்தம் பதினோரு பொருத்தம் பார்த்து பண்ணால் அப்பயும் இதே பிரச்சனை இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இதெல்லாம் எப்படி மாற்றுறதுன்னு நிறைய ஒரு கன்ஃபியூஷன். ஆனால் என்னை பொறுத்தவரையும் இதெல்லாம் வந்து சாதாரணமாக நான் கிட்டத்தட்ட இந்த பல்லாயிரம் பேர் குணப்படுத்தியிருப்பேன். ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வசியம் இப்போ பொருத்தங்கள் பார்க்குறாங்க. ஜாதகம் நான் நம்புறதில்ல என்னை பொறுத்தவரையும். ஆனால் இப்போ பதினோரு பொருத்தம் இருக்குது, பதினோரு பொருத்தம் இருக்குன்னு எல்லாம் கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் பதினோரு பொருத்தம் இருந்தாலே அதில் வந்து ஒழுங்கான இதுக்கிறதில்ல. அந்த மனம் பொருத்தம்னு ஒன்று ஒரு இப்போ ஒரு ம மனிதனுடைய முகமும் அந்த மனம் அந்த பேச்சு திறன் பொருத்தம், இதுதான் நமக்கு முக்கியம். அதை விட்டு போட்டு நீ என்ன பொருத்தம் பார்த்தாலும் வேலைக்கு ஆக போகிறதில்ல. இப்போ ஒருத்தர் விட்டு கொடுக்குற தன்மையை அவங்களுக்கு இருக்கணும், இல்லை இவங்களுக்கு இருக்கணும். இது இருந்தால் வாழ்க்கையில் பிச்சுக்காது இல்லையா? இவங்க என்ன பண்ணாலையும் அவங்கவுங்களுக்கு ஒரு கோபம்ன்றது ஒன்று இருக்கும். இவங்க கோபம் பண்ணும்போது என்ன ஆகுன்னா இவங்க கோவிச்சுக்குவாங்க, இவங்க கோபம். அப்போது வசித்தன்மை இல்லை. வசின்னா என்ன? அந்த வசி ஜாதக ரீதி வசியம் கிடையாது, மாந்திரிக வசியம் வேணும். இப்போ மாந்திரிக வசி இல்லாதனாங்க தான் இன்றைக்கி வந்து எல்லாமே டைவர்ஸு பிரச்சனை எல்லாமே வர்றது. ஏன்
மாந்திரிக ரீதியான வசியம் வந்து எப்படி பண்ணணும் சார்?
இப்போ மாந்திரிக ரீதி வசின்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு இப்போ திருமண வசியம் பார்க்குறாங்க, எல்லாம் பொருத்தம் பார்க்குறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க. ஆனால் எங்கள் கிட்ட வந்து ஒரு இந்த க லைஃப் ஃபுல்லாக இவங்க வசியம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருக்கணும். கணவனுக்கு மனைவி, மனைவி கணவன் வசியம் யாரும் பண்ணுறதில்ல. இது பண்ணுறாததுனால என்ன ஆகுதுன்னா உடனே மூணு மாதத்தில் பிச்சுறாங்க. என்ன பண்ணுறாங்க இவங்க? நல்லா போகிறாங்க, பொண்ணை பார்க்குறாங்க, மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் ஒரு நூறு சவரம், அவன் ஒரு நூறு சவரம், காரு பங்களா என்ன பண்ணுறாங்க, அந்த அன்றைக்கி நைட்டெல்லாம் ட்ரிங்க்ஸு அது இது எல்லாம் ஏட்டுக்கு ஜெட்டு பண்ணி டாம் டூம்னு வச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் இவ்வளோலாம் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு பார்த்தோன்னா லாஸ்ட்டு ஒரு மாதத்தில் ஒரு பத்து நாள் ஓஹோன்னுக்குவாங்க, ஒரு மாதம் இல்லை ஒரு மூணு மாதம். அதுக்கப்புறம் ஒன்று பேசுவாங்க, அங்கே சுருக்குன்னு கோவம் வரும், அங்கே சுருக்குன்னு வந்தோம் இங்கே சுருக்குன்னு வரும். உடனே இவங்களுக்குள்ளே இப்படி வந்துடும். உடனே இங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு பொண்ணு எதனா ஒரு பிரச்சனை அம்மா இந்த மாதிரி உடனே போனை போட்டு அழும்போது இவங்களுக்கு கோவம் வரும். இவங்க என்ன பண்ணால், இவ வந்தவ இன்னைக்கு இப்படி பேசுனா இவங்க என்ன பண்ணுறாங்க, பெற்றவங்களும் சேர்ந்து ரெண்டு பேருக்கும் அப்படியே பிரிவினை வருது. காரணம் இது என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வசியம் இல்லை. மாந்திரீகத்தில் வந்து வசித்தன்மை வந்து இயற்கை ஒருத்தருக்கு அந்த தெய்வீக அனுகிரகத்தில் இருக்கும். நான் தான் சொல்கிறேனே, ஒன்று யாராக இருந்தாலும் சரி, கணபதி வசி வழிபடுறவங்களுக்கு ஜாதகம் கீதகம் எதுவுமே தேவையில்லை. இவர் சாந்தமாக இருப்பார், இவங்களும் சாந்தமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு செட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா ஒன்று இவங்களுக்கு வசியம் இருக்கணும், வசி சம்மந்தப்பட்டவங்க கணபதி இல்லை மோகினி இந்த இது இருக்கணும், இல்லை மூலிகை இருக்கணும். இப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்கள நீ ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஒரு ஃபேமிலியை கல்யாணம் பண்ணிவிட்டு என்கிட்ட விட்டுருங்க, நான் ரெண்டு பேருமே கணவன் பண்ணி வசியம் பண்ணி கொடுக்குறேன். அதே ஒரு இன்னொரு ஃபேமிலியை எடுத்துக்கோங்க, ரெண்டுத்தையும் லைவாக பண்ணுங்க. நான் பண்ணி கொடுக்குற வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ஆறு மாதம் இல்லை ஆறு வருஷம் ஆனால் கூட சரி பின்னின்னு இருப்பாங்க, அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னுவாங்க. ஏன்னா வசியம் ஓட்ட என்ன ஆகணும், வசியம் மோகனம் ஆகாசனம். இந்த வசியன்றது வந்து ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கிறது, மோகனன்றது காமம் காதல், ஆகாசனம் எங்கே போனாலும் வீட்டுக்காரங்க இழுத்துன்னு வந்துடணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, எங்கே போனாலும் நைட்டான டே போய் என் பொண்டாட்டி திட்டுவான்னு ஓடியாரணும். அதே மாதிரி பொண்டாட்டி போனால் கூட வீட்டுக்காரர் கேட்பாங்க, வீட்டுக்காரர் பாசத்தில் அந்த நைட்டானா கணவன் மணி ஒன்றா உட்கா படுக்கணும். ஒரு இடத்துல இருந்தால் தான் அந்த வசியம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் அன்பை தொடணும். அதுதான் வந்து வசி சக்தி. இன்றைக்கி மூணு மாதம் ஆறு மாதம்னா கூட கண்டுக்க மாட்டாங்க. அது காரணம் என்ன, வசியம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் எங்கள் கிட்ட இருக்கிற மூலிகையோ மையோ நான் பயன்படுத்தினா நிச்சயம் ஆறு மாதம் இல்லை ஆறு வருஷம்னா கூட சரி பிரியவே மாட்டாங்க. சே நான் சேலஞ்சு பண்ணி பண்ணுறேன்னே, நீங்கள் எவ்வளோ பெரிய மீடியாக்கள் கூட வரட்டும், நான் ரெடி பண்ணுறதுக்கு. ரெண்டு இல்லை பத்து செட்டு, நான் இங்கே ஒரு அஞ்சு செட்டு, அந்தானிக்கு ஒரு அஞ்சு செட்டு நம்மளே எடுக்கலாம் வாங்க லைவாக. நீங்கள் ஒன்றும் பெரிய பெரிய டிவி சேனல் கூட வரலாம், நான் இந்த பேட்டி மூலிமா சொல்கிறேன். நான் பண்ணி கொடுக்கறது லைஃபுல்லாக நல்லா இருப்பாங்க. ஆனால் நான் கஷ்டப்பட்டு மூலிகை எடுத்து மை எடுத்து உரு எடுத்து கொடுப்பேன். ஆனால் நமக்கு துட்டு கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சும்மா இருக்கிறதுக்கெல்லாம் போய் குடிக்கிறதுக்கும் மண்டபத்துக்கும் காரு நூறு பவுன் நகை இதுக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க. மக்கள் மேலே எம் எனக்கு நிச்சயமாக இதுவும் ஒரு கோவம் தான். காரணம் என்னன்னா,
ஏன் மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கோபம் வருது அப்படின்னா, இப்போ அ நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரி வசியம் பண்ணா வந்து ரெண்டு பேரும் ஒண்ணா இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அகோரி கலையரசன்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பண்றவர் தானே. இப்போ அவருடைய குடும்பத்திலேயே அந்த மாதிரியான பிரச்சனை வரும்பொழுது, பண்ணி கொடுக்குறவங்க குடும்பத்திலேயே பிரச்சனைன்னும் பொழுது, அவங்க கிட்ட நம்ம போய் பண்ணணுமாங்கிற எண்ணம் தானே மக்களுக்கு வரும்.
நிச்சயம் நான் அந்த சப்ஜெக்ட்டு இது வரைக்கும் நான் இது வரைக்கும் பேசுனதில்லை. இப்போ அந்த அகோரி கலையரசன் அவன் மனைவி கூட பார்த்தோன்னா, இவர் கற்ற கலை வந்து பார்த்தோன்னா வசித்தன்மையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
யாருமே வந்து பார்த்தோன்னா கலையை உணர்ந்தவங்க இவ்வளோ வசியம் பண்ணுறவங்களாம் அமைதியாக தான் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நேரடியாக லைவாக போட்டு காட்டுறோம் வாங்க பண்ணுன்னுவாங்க. புரியுதுங்களா? தெரியாதவங்க என்ன இவங்கெல்லாம் வந்து அருள் அடைங்க.
அருள் மையம். அருள் ஆடின்னா சும்மா சாமி வந்து எகிறது, ஏதோ ஒரு இதில் பேசுறது தான் இவங்க கிட்ட. மற்ற எந்த சக்தியும் இருக்காது. வசியம்னா சும்மா இல்லை. நாங்கெல்லாம் எ- என்கிட்ட இருக்கிற அந்த குடும்பம் இல்லை, அக்கம் பக்கம் எல்லாருமே எனக்கு வசியானம். அதுதான் உண்மையான சக்தி. இப்போ என்ன சொல்லுங்கள், யாரை வேணாலும் பண்ணலாம். எனக்கு என் பண்டாட்டி எனக்கிட்ட, பொண்ணு எனக்கிட்ட, யாரை வேணாலும் பண்ணுவோம். ஏன்னா என்கிட்ட இருக்குது, உண்மை இருக்குது, நான் பண்ணுவேன். இல்லைன்னா எங்கள் வீட்டில் கூட வெளியே வந்துட மாட்டாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். உண்மை இருந்தால் இருக்குது, உண்மை இல்லாதெல்லாம் கிடையாது. நான்லாம் நினச்சேன் என்ன வேணாலும் பண்ணலாம் வசியத்தில். ஆனால் நான் வந்து அது அதுக்கு ஒரு காரணம் வச்சுருப்பேன். ஒன்று கணவன் மனைவி வந்தால் பண்ணுவேன், சும்மா இருக்கிறவங்களாம் பண்ணுன்னா பண்ண மாட்டேன். கணவன் மனைவி நான் லைவே பண்ணி காமிச்சிருக்கிறேன், நிறைய வீடியோ ஆதாரத்தோடு வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி இவங்க இவங்க வந்து கலையரசனுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த வசி பண்ணக்கூடிய இது கிடையாது. வசியம் பண்ணியிருந்தால் பொண்டாட்டியே அமைதியாக இருந்திருப்பாங்க. யாராக இருந்தால் என்ன, இப்போ ஒரு மனைவி நம்ம கட்டுப்படலை என்னன்னு போட்டு த வசியம் போடு, வசியம் பண்ணால் அமைதியாக இருப்பாங்க. வசியம் இல்லாததுனால என்ன, ஃபஸ்ட்டு நம்ம கிட்ட அந்த வ- சக்தி இல்லாமல் நம்ம பொண்டாட்டி, நம்ம பிள்ளைங்க, நம்ம குடும்பத்தை வசியம் பண்ணாமல் நீ வெளி உலகத்துக்கு என்ன பிரயோஜனம்? நானே நீங்களே கேட்கலாம், மக்கள் எல்லாமே அப்படி தான் கேட்குறாங்க. நானும் அதை தான் கேள்வி கேட்பேன். ஏன்னா என்னால் முடியும், நான் முடியாதெல்லாம் கிடையாது. நான் வந்து என் குடும்பத்துலேருந்து எல்லாமே அக்கம் பக்கம் அதான் சொல்கிறேனே. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து வ- நீ ஒன்றும் இல்லை வந்தேன்னா அந்த ஊருக்கு இப்போ கூட மலையனூர் கூட்டிகிட்டு போனேன். ஊரே நாலு ஊர் வ- நாலு பஸ்ஸு பேசின்னு போனேன்.
ம்.
நாலு பஸ்ஸு கூட்டம் வராங்கன்னா எதுக்காக வராங்க? நான் நன்மை செய்யறதுனால, நான் பண்ணுற புண்ணியம், நான் பண்ணுற நன்மை.
ம்.
அப்போ அதிலே வசியம் இருந்தா இல்லையா?
கண்டிப்பா.
நீ நன்மை செய்தால், நீ புண்ணியம் செய்தால், நீ அன்பு காமிச்சா எல்லாமே அடங்கிட போகிறாங்க. மனைவி கூட அடங்கி அன்பு காமிச்சா அடங்கிட போகிறா. அதே ஒரு வசியம் தானே விட்டு கொடுத்து. அப்போது இவங்க கிட்ட உண்மையான சக்தி இல்லை, உண்மையான ஒரு விஷயங்கள் கிடையாது. ஏதோ ஏனாதானமாக வர்றது, ஆடிட்டு போயிடுறது, இது ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. அது வந்து மிகப்பெரிய தப்பு. ஏன்னா இன்னைக்கு மாந்திரின்றது மீடியாக்களில் ரொம்ப மோசமாயிடுச்சு. நான் ஒன்று தான் இந்த மாந்திரியத்தில் கத்தினுக்கிறேன், நன்மை நன்மை. நம்மளையும் கிண்டல் அடிக்கிறாங்க. அடித்தாலே நான் என்கிட்ட இருக்குது, ஆதாரம் இருக்குது. இன்றைக்கின்னு பார்த்தோன்னா நான் வ- மாதத்துக்கு இல்லைன்னா ஒரு என்னால் கணவன் மனைவி பல்லாயிரம் பேர் வாழ்ந்துருப்பாங்க. நான் வச்சிருக்கிறேன், நிரூபிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு லாரி இல்லை மூணு லாரி கூட என்னால் கூட்டின்னு வர முடியும். அவ்வளோ நிரூபித்து அவ்வளோ மக்கள் வச்சுருக்கிறேன். சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து எல்லாமே கணவன் மனைவி எவ்வளோ பேர் பிரிஞ்சவங்களும் ஒன்றா சேர்த்து ஒரே வீட்டில் சண்டை போட்டு மங்கம் மாடுவாங்க. நான் கொடுக்குற மையை வச்சு அவ அப்படியே சாந்தாயிருவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இறைவன் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தி நேர்மை, உண்மை நம்ம ஒன்று பண்ணாதான் அது ஜெயிக்கும். நாம் பாட்டுக்கு ஏதோ ஒன்று நம்ம போயிட்டு தப்பு பண்ணின்னு நம்ம ஏழு பொட்டி பண்ணின்னு பொண்ணு ஜோக்கு அந்தானிக்கு த சூனி வைக்கிறது, அது வைக்கிறது, இதை பண்ணுறது, எதிரிகளை இப்படி மாரணம் பண்ணுறதெல்லாம் பண்ணால் எந்த மூலிகையும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது, எந்த தெய்வமும் சப்போர்ட் பண்ணாது. உண்மை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெய்வம் வணங்கும், வந்து செய்வோம். அதே மாதிரி மூலிகையும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி வசின்றது வந்து நிச்சயமாக பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட பண்ணி வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு வந்து நம்ம பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். நேர்மை இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அப்போ தான் நேர்மை இல்லைன்னா எதுவுமே வேலை செய்யாது. இப்படி மீடியாக்கள் வாயை விட்டு மாட்டின்னு முழிக்க வேண்டியதான்.
நீங்க வந்து ஆரம்பத்துல பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க, ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வசியம் பண்றீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அவங்க பிரியறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி.
நிச்சயமாக கிடையவே கிடையாது. நான் தான் அடிச்சு சொல்லிட்டேனே, நீ அது ஒரு பத்து பேர், இது ஒரு பத்து டீம் கூட்டிகிட்டு வா, நான் போடுற வசியம் பாருங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்குது இன்றைக்கும் போய் பாருங்கள்.
ஆ. ஆ. ம்.
இப்போல்லாம் என் என்னுடைய இதை பார்த்துட்டு இன்றைக்கி நிச்சயம் பண்ண உடனே வராங்க என்கிட்ட.
அப்போ வந்து கண்டிப்பா ஒருத்தவங்க வந்து திருமண வாழ்க்கைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வசியம் பண்றது அவசியமா?
கண்டிப்பாக நிச்சயம் வேணும். இன்றைக்கி இருக்கிற உலகத்துக்கு நிச்சயமாக வசியம் தேவை. ஏன்னா வசி இல்லைன்னா அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. வசியம் இருக்கிறவங்க பொழைச்சிக்கினாங்க, வசியம் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. வசி சக்திக்கிறவன் என்ன பண்ணுவான்? கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது வீட்டில். கணவன் மனைவி பிரச்சனை இல்லைன்னா தொழில் நல்லா நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இங்கே வீட்டில் இருந்தால் அங்கே தொழில் நடக்காது, அவ்வளோதான். வீட்டில் குடும்பத்தில் வந்து வசித்தன்மை இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்கலாம். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் நம்பர் ஒன் ஆளாங்க. இதுக்கு காரணம் வசியம். இந்த வசியம் யார்கிட்ட இருக்க உலகத்தில்? இப்போ நான்லாம் இன்றைக்கி வந்து எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிறவனா இன்றைக்கி வந்து எந்த லெவலுக்கு வந்ததுக்கு காரணம் வசியம் தாங்க. இவ்வளோ பேச்சு, இவ்வளோ இப்போ இது எல்லாம் காரணம், இவ்வளோ தைரியம் எல்லாம் எங்கேருந்து வருது? அந்த வசி சக்தி தான். அந்த கணபதியினால தான் வர்றதே, வேறு எதனாலையும் கிடையாது.
அப்போ வசியத்தினுடைய உச்சம் அப்படின்னா என்ன? ஒருத்தவங்களை வந்து வசியம் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு விஷயத்த கூட பண்ண முடியும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ண முடியும்?
வசியத்தில் வந்து தான் நான் சொல்லிட்டேனே, வசியத்தில் கணவன் மனைவி கணவன் மனைவி பண்ணிக்கலாம், மனைவி கணவன். அடங்காத பிள்ளை நம்ம பிள்ளையை வந்து அடக்கி வசியம் பண்ணிக்கலாம். மாமியார் மாமனார், உலகம் உள்ள மாமியார் மாமனார் பிரச்சனை இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, மாமா மாமியார் மாமனாரை வசியம் பண்ணுறதை விட்டு போட்டு போய் சண்டை போட்டு இவங்களே பிள்ளைகளை பிரித்து போடுவாங்க. ரெண்டு பேரும் போடு, மாமியாரும் மாமனாரும் யாராவது ரெண்டு பேரும் செட் ஆகலையா, இந்த மாமியாவும் அந்த மாமியாவும் வசியம் பண்ணால் முடிஞ்சு போச்சு. மாமியார் மாதிரி ஒத்திமை போயிட்டா பிள்ளைங்க ஒத்திமாயிரும். மாமியார் மாதிரி வசியம் பண்ணலன்னா இதுவும் பிரிஞ்சிடும். மாமியார் மாமனார் போடலாம், தொழில் வசியம் போடலாம், ஜனம் வசியம் போடலாம். இப்போ நீங்களே கூட இப்போ மீடியா வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கு கூட்டம் நிறைய வேணும், ரிஃப்ளெக்ட் ஆன்மீகத்துக்கு நிறைய சேனல் நிறைய அலைன்ஸ்னா அதுக்கும் போடலாம் வசியம். அதே மாதிரி க ஒரு கடை இருக்குது, கடத்தில் கடை நிறைய மளிகை கடை வச்சுருக்கிறாங்க, பத்து கடை இருக்குது. அதில் ஒரு கடை மட்டும் நல்ல வசியம் போட்டோம்னா அந்த கடை மட்டும் ஈர்ப்பு சக்தி வரும். எல்லாமே வசியத்தில் நம்ம முடியாது எதுவுமே கிடையாது. ஜன வசியம், தொழில் வசியம், தன வசியம், பண வசியம், மனிதர்கள் வசியம், கூட்டம் வசியம், என்ன வேணாலும் எக்ஸ்ட்ரா வசித்தன்மை என்ன வேணாலும் போட்டு போகலாம். இந்த உலகத்துக்கு முக்கியம் வசியம் தான். வசி சக்தி இருக்கிறவங்க ஜெயிக்கலாம், வசி சக்தி இல்லாதவங்க தோற்று போவாங்க, அவ்வளோதான். அப்போ தோற்று போகிறவங்களுக்கு என்ன ஆகும்? இந்த ஜாதக பிரச்சனை, சனி பிரச்சனை, அந்த பிரச்சனை, seivanai பிரச்சனை, இப்படி தோக்கிறவங்களுக்கு. ஜெயிக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடையாது வசியம்.
இந்த மாதிரி ஒரு வசியமா இருக்கட்டும், ஒரு மாந்திரிகமா இருக்கட்டும், ஒரு பரந்த மயானத்துல வந்து நம்ம ஒரு இரவு நேரத்துல பண்ணும்பொழுது யாருன்னா தெரியாம இதை பாத்துடுறாங்க இல்லையா? பாக்குறவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஃபுல்லா கெட்டதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுறத நம்ம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது உண்மையா?
இப்போ நிறைய மந்திரவாதிங்க வந்து எல்லாரையும் பயன்படுத்துறதுக்காக போய் மயானத்தில் உக்காந்துக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் மயான பூஜை போடுறது இருக்குது. ஆனால் மயானத்தில் வந்து பேயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மயானத்தில் வந்து பார்த்தோன்னா என்னை பொறுத்தவரையும் ஆத்மா இருக்கிறதில்ல. ஆத்மா வந்து இறந்து போன இடத்துல தான் ஆத்மா இருக்கும். எப்போவுமே இப்போ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அந்த இடத்துலயே தான் இருக்கும். இப்போ கூட பார்த்தோன்னா நிறைய இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி அந்த இடத்துல திரும்பி திரும்பி ஆக்சிடென்ட் ஆகின்னு இருக்கும். அது காரணம் பார்த்தா ஆத்மா அங்கே தானே இருக்குது, அங்கே பேய் கிடையாது. வீட்டுங்களில் கூட போய் பாரு, வீட்டில் இறந்தால் தான் அந்த ஆத்மா வீட்டுக்கு வரும். மயானத்தில் மயானத்தில் வந்து யார் இருப்பான்னா தெய்வங்கள் இருப்பாங்க. காட்டுலேயும் மையானத்தில் இருக்கிறவங்க தெய்வங்க. இந்த மந்திரவாதிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மையானத்தில் போய் உக்காந்து நம்ம பண்ணாமல் தெய்வங்கள் டக்குன்னு சித்தியாயிரும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க இவங்க அந்தந்த இதை போட்டு பாதுகாப்பு போட்டு பண்ணிக்குவாங்க. ஆனால் இப்போ தெய்வங்களை வந்து சில பேர் வீக்காக மனுஷன் இருக்கவங்க பார்த்தா, இல்லை ஏதாவது ஒரு அந்த இடத்துல வேறு ஏதாவது துஷ்ட தேவதைகள், ஏன்னா இது எச்சினிங்க மோகினிங்க இந்த மாதிரிங்கெல்லாம் தெய்வங்கள் வழிபடும் போது வரும். அப்போ யாராவது பயந்துட்டா எதனா ஆயிரம்ன்றதுனால ஒரு பயத்துக்காக யாரையும் வரக்கூடாது, பார்த்தா இதாயிரம்னு. என்னை பொறுத்தவரையும் அது கோயில் மாதிரி தான். ஏன்னா நம்ம வரும்போது கருவறையிலேருந்து வரோம், போகும்போது இருப்பு அதே ஒரு கடவுளுடைய இடம் அது. ஏன்னா நம்ம எந்த இந்த அஸ்தமான உடலை எவ்வளோ நம்ம ஆசைப்படுறது எல்லாம் தூக்கின்னு போய் எல்லாத்தையும் மண்ணுக்கு மண்ணாக்குறது, அதுதான் கடைசியில் கொண்டு போகிறது. கடைசி போகக்கூடிய இடமே அதுதான் தெய்வம், அதுதான் கோயிலே. எனக்கு தெரிஞ்சு மையானமே கோயில் தான். நீ கோயிலில் கும்பிட்றத மையானத்தில் போய் கும்பிட்டோன்னா இன்னும் நல்லா தரிசனம் கிடைக்கும். அதனால் மையானத்தில் போகிறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பு வராது. இவங்க சும்மா கட்டமைப்பு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மந்திரவாதி ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேசிடுறாங்கன்னு வச்சுக்கா, மயானத்தில் கூட்டின்னு போய் கொஞ்சம் பயப்படுத்தினா தான் அவன் ஓ ஏதோ பண்ணி கொடுக்குறாங்கன்ற ஒரு பயத்தில் அவன் இருபதாயிரன்றத ஒரு ஐம்பதாயிரம் சேர்த்திக்கணும். ஆனால் ஒன்றுமே கிடையாது. குழந்தை கூட போய் படுத்துக்கலாங்க மயானத்தில். நான் தான் சொல்கிறேனே, நான் பயப்படியே பயப்படுறதில்ல. ஏங்க சாதாரணமாக எல்லாரையும் கூட்டின்னு போய் கூட கொடுத்தனும் பண்ணலாம். அந்த இடத்துல மயானத்தில் வீடு கட்டி வாழ்கிறாங்களே, ஏன் அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ணாத, பார்த்தா என்ன ஆகாது. அதெல்லாம் சும்மா கட்டுக்காதீங்க. இதெல்லாம் வந்து எதுக்குன்னா இவங்க எதுவும் பண்ண பூஜை பார்க்கக்கூடாது, பெருசாக பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு பயன்படுத்துறதுக்காக இவங்களை மக்களை தனி போங்க, பார்க்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு ஒரு இது இவங்களுக்காக கட்டமைக்கிறது.
ம்.
மற்றதெல்லாம் எந்த பாதிப்பும் இருக்காது மனிதனுக்கு.
ஆனா இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணிட்டோ இல்ல சுத்தி போட்டுட்டோ வெளியே போடுற அந்த எலுமிச்சம்பழம், பூசணிக்காய்லாம் இருக்கு இல்லைங்களா, மிளகா அதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் மிதிச்சிட்டாங்க அப்படின்னா நைட்ல கெட்ட கெட்ட கனவுலாம் வரும் நம்மளுக்கு. அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல வந்து அதெல்லாம் உண்மையாவே இருக்கிற மாதிரி நம்மளை போட்டு ஏதோ பண்ற மாதிரி கழுத்தெல்லாம் பிடிச்சி நெருக்கிற மாதிரியான கனவுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்குலாம் நைட்டு தூங்குறதுக்கே ஒரு பயமா இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களாம் என்ன பண்ணலாம் சார்?
நிச்சயமாக இது வந்து உண்மைதாம்மா. நிறைய பேர் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த mandhirigam பண்ணுறவங்க இது உண்மைதான். இப்போ உன் உடம்புல இருக்குது ஒரு பயந்த சோடை இருக்குது, ஏதோ ஒரு பயந்துட்ட ஒரு திக்குன்னு பயந்தாவே நமக்கு ஒரு சோடை மாதிரி இயற்கையாக வந்துடும். அது இயற்கையாக வந்துடும்.
ம்.
அந்த சோடையை போக்கணுன்னா நம்ம அந்த பயந்த சோடையோ இல்லை ஒரு காற்றுக்கு நேர் நேரம் அமட்டுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது அப்போ என்ன ஆகுன்னா, நம்ம சுற்றும் போதே மந்திரங்கள் சொல்லி சுற்றுவாங்க, ஏற்றி இறங்கி அதில் இறங்கிரும். இதை ஏற்றி இறங்கி எடுத்துன்னு போய் மூணு வழி ஊற்றிடுவாங்க. அதை வந்து யார் போய் முன்ன போய் பார்க்குறாங்களோ ஒரு மெரிக்கிறாங்களோ நிச்சயமாக அந்த மாதிரி தாக்கம் உண்டு. ஏன்னா நான் நிறைய பேர் பார்த்துருக்குறேன். மூணு வேலைக்கு ஒரு இடத்துல மாட்டிட்டு போயிட்டு அதை பார்த்துட்டு பயந்து வந்தவங்க எத்தனையோ பேர் மந்திரம் போட்டுக்கிறேன், எத்தனையோ பேர் அதை கழுப்புன்னு வாங்க, கழுப்பு கழிக்கிறது, க உட்கார வச்சு ஏற்றி இறங்கி கழுப்பு கழித்து கொண்டு போய் ஊற்றுறதுன்ட்டு மாந்திரீகத்தில் அது ஒரு ச அது நிறைய பேர் இது பாதிப்பு இருக்குது.
ஆ.
என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு வேலைக்கு ஒரு இடத்துல ஊற்றக்கூடாது.
ம்.
அது என்ன ஆகுதுன்னா, இவங்க கட்டுக்கிறது இன்னொருத்தருக்கு தாண்டது, அது மிகப்பெரிய தவறு.
ம்.
நான் என்னன்றேன்னா, காட்டு காட்டுக்கு போயிருங்க, காட்டில் கொண்டு போய் ஊற்றுங்க, இல்லைன்னா மையானத்தில் ஊற்றிருங்க. இப்போ நம்ம ஒருத்தர் உட்கார வச்சு ஏற்றி இறங்கி எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு மயானத்தில் குழி நோண்டி வச்சுட்டோன்னா ஒன்றும் ஆகாது. ஆனால் மூணு வேலைக்கு ஒரு இடத்துல நிச்சயமாக ப பண்ணுங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த சோடை, காற்று, டிஸ்டி, ஓம்பல், அந்த பயந்தது, கழுப்பு கழிச்சது எல்லாமே அதில் இருக்கும். அதை போய் முன்ன மெரிக்கிறவங்களோ பார்க்குறவங்களோ அதுக்கு அதே தாக்கம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அதை பார்த்து தான் இந்த மாதிரி பயந்துட்டேன், அன்னிலேருந்து உடம்பு சரியில்லாம படுத்துட்டேன், அதை மெரிச்சதுனால காலெல்லாம் ஊசி குத்துற மாதிரின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கண் புறவை நானே பார்த்துருக்குறேன். அப்போது மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. இது தயவுசெய்து சொல்கிறேன், இது வந்து எல்லாருமே மாற்றுங்க, இந்த மாதிரி பண்ணாதங்க. ஒருத்தர்கிட்ட இருக்கிறத எடுத்துகிட்டு போய் மயானத்தில் மயானத்தில் போட்டுனா அங்கே இறைவன் இருப்பாங்க. அங்கே காளி, வராகி, பைரவர் இவங்கெல்லாம் எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த இடத்துல யாரும் போக மாட்டாங்க. இன்னொரு பாடியை தான் எடுத்துன்னு போய் போட போகிறாங்க. பாடிக்கு பாடி போனால் ஒன்றும் ஆகாது. ஆனால் மூணு வேலைக்கு ஒரு இடத்துல போகிறவன் பாவம், அவன் நல்ல ஒரு வேலைக்கு போவான், அவன் நல்லா வாழ்ந்திருப்பான். அவனுக்கு போய் படும்போது அது ஒரு அதே ஒரு கெட்டது தான். என்னை பொறுத்த சூனி வைக்கிற மாதிரி தான் அது கூட என்னை பொறுத்த தெரியும். இன்னொருத்தனுக்கு சூனி வைக்கிறது யாரான்னா இவங்களே கொண்டு போய் சூனி வச்ச மாதிரி தான் இது கணக்கு. என்னை தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து சொல்கிறேன், இந்த கழுப்பு கழித்து இந்த மூணு வழிக்கு ஒரு இடத்துல ஊத்துறது போடுறது, இந்த எலுமிச்சை மலம், இந்த ஊமத்தக்காய், குமிட்டிக்காய் இதெல்லாம் கொண்டு போய் போட்டு உங்கள் கட்ட கருத்தை அங்கே நீக்கிட்டு அவன் வேற ஒரு கொடுக்கும்போது நீங்கள் நல்லா இருந்து அவங்க கஷ்டப்படுறது அது ஒரு பெரிய ஒரு அதே ஒரு ரொம்ப ஒரு மனவேதனை. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், யாரும் அந்த மாதிரி செய்யாதங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மையானத்தில் ஊற்றுங்க, இல்லை காட்டில் குழி நோண்டி வச்சுட்டு வந்துடுங்க. அப்போ எந்த பாதிப்பும் இருக்காது.
இப்போ சில பேருக்கு வந்து வீட்டில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ எதனா வந்து வழியில மிதிச்சிருப்ப, எதனா பார்த்துருப்ப, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குங்கிறத சில பேர் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் சில பேர் வந்து இதை கண்டுபிடிக்க முடியாது. எதனால் இப்படி நம்மளுக்கு நடந்துக்கிட்டே இருக்கு, எதனால் இப்படி நம்மளுக்கு நடந்துக்கிட்டே இருக்குன்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு இதனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி என்னென்ன அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் சார்?
மக்களுக்கு வந்து சில பேர் வந்து பார்த்த உடனே அவங்க உடம்ப பார்த்து கண்ணை பார்த்து நாங்களே கெஸ் பண்ணி சொல்கிறோம். சில பேர் அங்கே வந்த உடனே அவங்க தான் வரும்போதே பிரச்சனை, அந்த கண்ணு இதாயிரும், மப்பாயிரும், கருத்து போயிடும், உடம்பு நல்லா இருக்கும், அப்படியே சிறுத்துரும், நைட்டில் தூக்கம் வராது, கெட்ட கெட்ட கனவு வந்து அமர்த்துற மாதிரி, வெட்டுற மாதிரி, பிடிச்சி கட்டுற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் வரும், கறி தண்டுற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் நிறைய வரும். இல்லை குரங்கு கடிக்கிற மாதிரி, நாய் கடிக்கிற மாதிரி, இல்லை வந்து பார்த்தோன்னா மனம் வந்து அப்படியே பக்கு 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 பக்குன்னு இருக்கும், இந்த கை காலெல்லாம் கட கட கடன்னு நடுங்கும், இல்லைன்னா காலெல்லாம் ஊசி குத்துற மாதிரி குத்தும், இல்லை இங்கே பாரமாக இருக்கும், இல்லை இங்கே அடிவாறு போட்டு வலிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்துனே இருக்குது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. அதை வச்சு நாங்கள் அதுக்கு தகுந்த எந்திரங்கள், மூலிகைகள், மைகள் போட்டு அந்த பில்லி சூனி ஏவல் ஒச்சடை ஒச்சடை இல்லை கழுப்பு உச்சடை உச்சடைன்னு தாயத்தை போட்டு அதை அழைச்சி அதை நம்ம தாயத்து போட்டால் அது சரியாயிடும். இது இந்த மாதிரி இருந்தாவே நிறைய பேர் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அவங்களே இன்றைக்கெல்லாம் நாங்கள் எல்லா யூடியூப்லையும் போட்டோம், அவங்களே சொல்கிறாங்க, சாமி எனக்கு இது ஆயிடுது, இது நடக்குது, இதுக்கு பரிகாரம், இது நாங்கள்லாம் சொல்லவே தேவையில்லை. அவங்களே இந்த பிரச்சனை இருக்கும்போது இதுன்னுறாங்க. சாமி வீட்டில் தூக்கம் இல்லை, இல்லை கோவம் வருது, கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருது, இல்லை வீட்டில் அப்படியே ஒரு மன பயம் இருக்குது, அமுத்துது, இவங்கெல்லாம் சொல்லும் போது நாங்கள் அதுக்குண்டான தெய்வங்களை வச்சு உச்சாரணம் பண்ணி அவங்க குல தெய்வத்தை வந்து இறக்கி பூஜை பண்ணும்போது அவங்க நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.
தொடர்ந்து நீங்கள் வந்து மக்களுக்கு தேவையான நிறைய பயனுள்ள விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ரத்த கணபதி மாந்திரீக பயிற்சி, மூலிகைமை பரிகாரம், நன்மைக்கு மட்டும் வாருங்கள். குலதெய்வம் வசியம், அஷ்டலட்சுமி வசியம், தொழில் வசியம், கல்வி வசியம், திருமண வசியம், கணவன் மனைவி வசியம், மாமியார் மாமனார் வசியம், பணம் வசியமை, ராஜ வசியமை, தொடு வசியமை, முகம் வசியமை, கணவன் மனைவி ஈடு மருந்து, பிரிந்தவர் ஒன்று சேர, தகாத உறவை பிரித்தல், படிக்கும்போது தவறான காதலை பிரித்தல், பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு விரட்ட, செல்வத்தை அள்ளித்தரும் தனதா யட்சினி குடுவை, செல்வ கணபதி வசிய குடுவை, ஸ்வர்ணா ஆகர்ஷணா பைரவர் குடுவை, குபேர வசிய குடுவைன்னு அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு மாந்திரீக பயிற்சி சொல்லித்தரப்படும். mandhirigam செய்பவர்கள், குறி சொல்லுபவர்கள், ஜோதிடர்கள் இவர்களுக்கு மலிவு விலையில் மை மூலிகை கிடைக்கும். கொரியர் மூலம் பார்சல் அனுப்பி வைக்கப்படும். தொடர்புக்கு திருப்பத்தூர் மாவட்டம் கலெக்டர் ஆபீஸ் அருகில், எஸ்டி கொரியர் அருகில் ரத்த கணபதி மாந்திரீக பயிற்சி, நன்மைக்கு மட்டும். குருஜி வேலுச்சாமி. தொடர்புக்கு triple eight three zero one zero seven zero one and double eight two double five three five double zero three eight four three eight triple five eight double five.
ரத்த கணபதி மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். புதிய மாணவர்களுக்கான அடிப்படை கணபதி மாந்திரீக பயிற்சி வருகின்ற பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பயிற்சி நடைபெறும். பயிற்சியில் கணபதி பூஜை முறைகள் மற்றும் சில அனுபவங்கள் புதிய மாற்றத்துடன் பயிற்சி நடைபெறும். கணபதி வசியமை நேரடியாக செய்து காட்டுதல், மூலிகை நேரடியாக சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டும் முறை, கணபதி வைத்து திருமணம் தடையை விலக்கி திருமணம் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து கணவன் மனைவி வசியம் செய்வது எப்படி என்று சொல்லித்தரப்படும். கணபதி வைத்து எதிரிகளை வசியம் செய்தல், கணபதி வைத்து தொழில் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து குலதெய்வம் வசியம் செய்து காட்டுதல், கணபதி வைத்து கண் திருஷ்டி விரட்டல், கணபதி வைத்து பில்லி சூனியம் ஏவல் விரட்டுதல், கணபதி வைத்து கல்வி வசியம் செய்து காட்டப்படும். உயர் பதவி பெற எந்திரம் பூஜை முறை, வாகன விபத்து தடுக்க பூஜை மூலிகை முறை, இதுவரை பயிற்சியில் சொல்லாத விஷயங்களை பயிற்சியில் புதிய மாற்றத்துடன் சொல்லித்தரப்படும். இன்னும் பல பயிற்சிகள் சொல்லித்தரப்படும். ஆண் பெண் இருவரும் கலந்து கொள்ளலாம். மாந்திரீகத்தில் சாதிக்கணும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும் பதிவு செய்ய வேண்டும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படும். கணபதி வசியம் செய்யும் மூலிகை குடுவை, கணபதி வசிய தீட்சை, கணபதி வசியமை, கணபதி வசிய விபூதி, கணபதி வசிய குங்குமம், கணபதி வசிய சாம்பிராணி, கணபதி வசியம் செய்யும் முறை மற்றும் மாந்திரிக புத்தகம் கிடைக்கும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு இந்த ஏழு பொருட்கள் கிடைக்கும். பயிற்சி கட்டணம் ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று மட்டும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்பவர்களுக்கு பயிற்சியின் போது தேநீர், மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். பயிற்சியில் கலந்து கொள்பவர்கள் உடனடியாக பதிவு செய்து கொள்ளவும். ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி, கே வேலுச்சாமி, திருப்பத்தூர் புதிய மாவட்டம், ஜலகாம்பரை நீர்வீழ்ச்சி, ஜடையனூர் கிராமம், ரத்த கணபதி குருகுலம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.